யார் இது?
வணக்கம், என் பேர் ராஜதுரை.
வணக்கம். வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
விக்ரமங்க.
விக்ரம் வீட்ல இல்ல, அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வெளியில போனா. பிரேமாவும் விக்ரமும் சந்தோஷமா இருக்காங்க.
வாலிப வயசு, அதான் காரணம். என் பொண்ணோட வாழ்வுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், யார் மனசை வேணாலும் மாத்துவேன். இப்போ உங்ககிட்ட பிச்சை கேட்க வந்திருக்கேன். என் பொண்ணை என்கிட்ட திருப்பி கொடுங்க.
என்னங்க ஏதோ சொல்றீங்க? என்ன என்ன இது? உங்க பொண்ணு திருப்பி கொடுக்க நான் யாரு?
விக்ரமோட தாய். இத உங்க ஒருத்தரால் மட்டும்தான் செய்ய முடியும்.
நீங்க சொல்றது எனக்கு புரியலையே.
பிரேமாவை என் நண்பனோட மகனுக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறதா நான் வாக்கு கொடுத்துருக்கேன். அந்த பையன் என் வார்த்தையை நம்பிக்கிட்டு மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கான். எங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில வெறும் கூட இருக்கு. நாங்க பிசினஸ் பார்ட்னர்ஸ்.
ஆனா அன்புங்கிறது பிசினஸ் இல்ல இல்லைங்களா? விக்ரமும் பிரேமாவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பழகுறது எனக்கு ஒண்ணும் தப்பா தெரியல.
என்ன விலை கொடுக்கணும்? கமான்.
விலையா?
லட்சமா 2 லட்சமா? எந்த பொண்ணோட சுகம்தான் என் வாழ்வு நினைச்சிட்டு இருந்தா அந்த பொண்ணு உன் மகனை விரும்புறா. இதெல்லாம் உன்னோட பிளான் தான்.
பிளானா? நானா?
நீதான்
போதும், நிறுத்துங்க. பணம் பணம் பணம். உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் பணம் இருக்குதா? லுக்கிய மிஸ்டர் ராஜதுரை, உங்ககிட்ட இருக்கிறது வெறும் பணம் தான். ஆனா எங்க கிட்ட கௌரவம் இருக்கு, அன்பு இருக்கு, உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு. அத எங்களால விற்க முடியாது.
விற்க மாட்டீங்களா? வியாபாரம் பண்றீங்களா? வியாபாரம். ஒரு பையனை பெத்து பிரேமா வாட்டம் உள்ள பணக்கார பெண்ணை காதலிக்க விட்டு நீ பண்ற வியாபாரத்துக்கு நான் பலி ஆகிட்டேன்.
அவங்க அவங்க மனசு மாதிரிதான் அவங்க அவங்க எண்ணமும் இருக்கும். அவங்களோட விருப்பத்துக்கு மாறா என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டேன்.
நீ இந்த பூமிக்கும் அந்த ஆகாயத்துக்கும் ஒரு பாலத்தை கட்டிட்டு இருக்க. நான் ஒரு வியாபாரி. பண்ணிக்கிட்டா விக்ரமா நான் சும்மா விட மாட்டேன். அவனுக்கு உயிரோட நான் சமாதி கட்டிடுவேன்.
ஏய் டாடி காரு, எங்க டாடி வந்திருக்காரு. டாடி, டாடி,
இல்லாம எந்த வேலையும் இங்க நடக்கிறது கஷ்டம். அந்த டாக்டர்ஸை வரவழைக்க ரொம்ப செலவாகும். கிட்டத்தட்ட 1 லட்சம் ஆகும்.
1 லட்சமா சார்? நான் பணத்தை ரெடி, அந்த டாக்டர்ஸ் வர வைங்க சார்.
பணத்துக்கு என்ன செய்வ?
எப்படியாவது ஏற்பாடு செய்யறேன் சார். எங்க அம்மாவை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. எங்க அம்மா எனக்கு வெறும் அம்மா மட்டும் இல்லை டாக்டர், அவங்க தான் என் தெய்வம் சார். எங்க அம்மாவை காப்பாத்துங்க please.
Take it easy, take it easy. எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
வரேன்.
Thank you, thank you very much. Vikram, எங்களால முடிஞ்சது இவ்வளவுதான். இது உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சின்ன உதவி.
நீங்க இப்ப செய்யற உதவிக்கு நான் எப்படி நன்றி கடன் தீர்க்க போறேன்னு தெரியல. டேய் சுரேஷ், ஆபரேஷனுக்கு இந்த பணம் பத்தாதுடா. எனக்கு ஒரு வழியும் தெரியலடா.
வழி இருக்கு.
என்னது?
நாளைக்கு ஓபன் சேலஞ்ச் பாக்ஸிங் காம்படிஷன் இருக்கு. ஜெயிச்சா 1 லட்சம், தோத்தா 10,000. உன்னோட சக்திக்கு இது ஒரு அக்னி பரீட்சை.
இது ஒண்ணுதான் வழி. வாங்கிக்க.
All the best.
அங்கிள்,
என்ன நரேஷ் சொல்லு.
எல்லாம் தலைகீழ மாறிடுச்சே.
கவலைப்படாத, இங்கே வந்துடுறேன்.
இந்த பாரு, விக்ரம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு. அவனை நீ எப்படியும் ஜெயிச்சே. இதை வச்சுக்க. இது இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. அவனை நாக் அவுட் பண்ணிடு.
என்னம்மா கடிகாரத்தை பார்த்து உட்காந்துட்டு இருக்கியா? கடிகாரத்தோட முள்ளு ஓடாம நிக்காதுமா. வினாடிகள் நிமிஷங்களாகும், நிமிஷங்கள் மணிகளாகும். பிரேமா.
கிண்டல் பண்ணாதீங்க டாடி.
டாடி, இன்னைக்காவது நீ என்ன டேடின்னு, நான் உன் தகப்பங்கிற பந்தத்தை நீ உதறி தள்ளிட்டு வந்துட்ட. ஆனா என்னால் அது முடியாதுமா. உனக்கு ஒரு தந்தையா இருந்து எல்லா உதவியும் செய்ய வேண்டியது என் கடமை. எனக்கு தெரியும் பணம் இல்லாம இங்க எதுவும் நடக்காதுன்னு. இந்த காலத்துல பணம் தான் எதையும் சாதிக்கும்.
போங்க டாடி, பணத்தோட பெருமையை சொல்லத்தான்.
நீ ரொம்ப பேச கத்துக்கிட்டமா, உனக்காக தான் கொண்டு வந்தேன்.
நிஜமாவா?
நான் ஒன்றும் பொய் சொல்லல பிரேமா. உங்க அத்தையை காப்பாத்துறதுக்காகத்தான் நான் இதை கூட செய்யலைன்னா நல்லா இருக்குமா? விக்ரம் அங்கேயும் எங்கேயும் அலைஞ்சு பணத்துக்காக தவிக்கிறத என்னால தாங்கிக்க முடியல பிரேமா.
Oh, Daddy. Oh, Daddy, you're great. Just great, Daddy. அத்தை, நான் சொன்னேன்ல அத்தை, எங்க அப்பா ரொம்ப நல்லவர். டாடி, டாடி, நான் இந்த பணத்தை கொண்டு போய் டாக்டர் கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்.
வெயிட், என்னைக்கோ நீ சொன்ன வார்த்தை எனக்கு ஞாபகத்துக்கு வருதுமா. அன்னைக்கு நீ என்ன சொன்ன? நான் பணத்தால தான் எதையும் அளந்து பார்க்கிறேன்னு சொன்னேன். தகப்பன் மகள்ங்கிறது உறவு கணக்கு. ஆனா இந்த கொடுக்கறதும் வாங்குறதும் வியாபார கணக்கு.
நான் இந்த பணத்துக்காக என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
நம்ம வீட்டுக்கு திரும்பி வரணும். விக்ரம மறந்துட்டு.
டாடி!
இங்க பாருங்க, சீக்கிரம் பணத்தை கட்டுங்க. இல்லைன்னா பேஷண்ட்டை டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு போயிடுங்க. அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்ல.
டாக்டர், டாக்டர் ப்ளீஸ், இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் எப்படியாவது ஏற்பாடு செய்யறேன்.
சரி சரி செய்யுங்க.